Agneeshwaran, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுச்சு தேர்தல் ஆணையம் அவைத்தலைவர்கிட்ட. அது கடந்த தீர்ப்பு அடிப்படையில் கூட இருக்கலாம், அதற்கு முன்பும் மதுசூதனன் வகையர் அன்றைய அவைத்தலைவராக இருந்த அவர்கிட்ட கொடுத்ததோடைய அடிப்படையாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு முடிவை தான் எடுத்துச்சு, தலைவர்கள்ட்ட கொடுக்கல. அதே மாதிரி பிரச்சனை இல்லாமையா திரும்ப இது விசாரணை நடக்குது, உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு பக்கம் வழக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு கெடு நாலு வாரம் அப்படின்னு உச்ச நீதிமன்ற தலையீடு, டெல்லி உயர்நீதிமன்ற தலையீடுன்னு இத்தனை நீதிமன்ற படிக்கட்டுகளில் ஏறி இறங்குனா அதான் அன்னைக்கே கொடுத்துட்டாங்களே சின்னத்தன்னு பேசாமல் இருக்கலையே, திரும்ப பிரச்சனை இருக்குது இதுக்குள்ள, அதனால தான் திரும்ப திரும்ப இது நீதிமன்ற போராட்டத்துக்குள்ள சிக்கி இருக்கு அப்படிங்கிறாரு துரைக்கருணா.
இல்லை சார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து துரைக்கருணா சார் வந்து கட்சியில் இருக்கிறாரு. சில அரசியல் தட்ப வெட்பங்கள் என்று நீங்கள் சொல்லுவதைப் போல அரசியலில் எப்படி காய்களை நகர்த்த வேண்டும் என்பதெல்லாம் சாருக்கு தெரியும். ஆனால் இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம். ஏற்கனவே it is a settled issue. நீங்கள் சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், இந்திய நாட்டினுடைய அதிகபட்ச உச்சநீதிமன்றம் இருக்கட்டும், நீதியரசர் தினேஷ் மகேஸ்வரி அவங்க சொன்ன பொதுக்குழு தீர்மானம் செல்லும், பொதுக்குழு செல்லும்னாங்க, உடனே தீர்மானம் செல்லுமானாங்க. அதற்கு பிறகு தமிழ் மகன் உசேன் அவர்களை வைத்து அங்கே வந்து பிரமாண வாக்குமூலம் தாக்கல் செஞ்சாங்க. இடையூட்டு மனு மூலம் உச்சநீதிமன்றத்தை ஈரோடு கிழக்கு, இதுக்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு அந்த இடைத்தேர்தலுக்காக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்றைய இணை ஒருங்கிணைப்பாளர் நாடினார். அதற்கு உச்சநீதிமன்றம் கொடுத்தது. இப்போ இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு இவங்க தொடர்ந்து வந்து சூரியமூர்த்தி இவர் போட்ட வழக்கில் அவர் உறுப்பினரே கிடையாது, கட்சியினுடைய உறுப்பினரே கிடையாது.
என்னோட கேள்வி அதுதான். இந்த டே ஒன்னுலேருந்து இபிஎஸ் தரப்பில் இருக்க எல்லாரும், முன்னாள் சட்டத்துறை அமைச்சராக இருந்த இன்றைய மாநிலங்களவை உறுப்பினர் திரு சி வி சண்முகம் உட்பட, இபிஎஸ் உட்பட, முன்னாள் அமைச்சர்கள் உட்பட இபிஎஸ் தரப்பில் இருக்கிற அத்தனை பேரும் சொல்லக்கூடியது சூரியமூர்த்திங்கிறவர் எங்கள் கட்சியில் இல்லாதவர், ராம்குமாருங்கிறவர் எங்கள் கட்சியில் இல்லாதவர். கட்சியில் இல்லாதவர் அப்படிங்கிற ஒரு கிரவுண்டையே தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ கணக்கில் எடுத்துக்கொள்ளலைங்கிறதுனால தான் இவ்வளவு தூரம் அந்த வழக்கு வருது. இன்னைக்கு பதில் அறிக்கை கட்சியில இல்லைன்னு சொல்லி முத நாளே ஸ்குவாஷ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு போய் இப்படி ஒரு பதில் அறிக்கையை தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான ஒரு போர்க்கொடி பதில் அறிக்கையை தாக்கல் பண்ணவே தேவை தேவை வந்திருக்காதே இபிஎஸ் தரப்புல. அப்ப அந்த கிரவுண்ட் அங்கேயே அடிபட்டு போயிடு தானே. உங்களுக்கும் வழக்கறிஞரா தெரியும், ஷாம் சார் இருக்கிறாரு, இந்த துரைக்கருணா சார், எல்லாருக்கும் இது தெரிஞ்ச ஒரு பேசிக் தானே. ஆனால் திரும்ப இதையே பத்திரிகையாளர்கள் சந்திப்புலையும் வாதத்தின் அடிப்படையிலையும் சொல்றது எதனாலன்னு கேட்கிறேன், அதுக்கு கிளாரிட்டிக்காக கேட்கிறேன்.
இல்லை, இது வரைக்கும் வந்து நாம் இது வரைக்கும் இந்திய திருநாட்டில் நீதிமன்றத்தை ஏன் இப்படி செய்தார்கள், இந்த வழக்கை இப்படி எடுத்திருக்கலாமே, எடுத்த எடுப்பிலேயே ஒரு வழக்கை தள்ளுபடி செய்வது, it is called ill in limine அப்படின்வாங்க. எடுத்த உடனே அந்த வழக்கை இல்லா நிலை ஆக்குவது, அப்படியெல்லாம் வந்து எந்த ஒரு நீதிபதியும் செய்வதில்லை. இருதரப்பு வாதங்களை கேட்பதுதான் ஒரு நீதிமன்றத்தினுடைய மாண்பு என்கிற அடிப்படையில் அந்த வழக்கை சந்திச்சாங்க. இது ஒன்று. இது இல்லாமல் மக்கள், நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்
எத்தனையோ வழக்குகள்ல நீதிமன்ற நேரத்தை வீணாக்காதீர்கள்னு முதல் நாளே இந்த மாதிரி அனுப்பின வழக்குகள் எல்லாம் இருக்க தானே செய்யுது.
இருக்கு இருக்க தான் செய்யுது. ஆனா இதுல இல்லையே.
இதே வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்களே நீதிபதிகள், நீதிமன்ற நேரத்தை விரயம் செய்யாதீர்கள், வீணாக்காதீர்கள் அப்படின்னு அபராதமெல்லாம் கூட விதிச்சிருக்கிறாங்க.
கரெக்ட், செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி காஸ்ட் போடுவாங்க, அபதாரம் விதிப்பாங்க. ஆனா இங்க அப்படி ஏன் இதுல பார்க்கல என்று நாம் நீதிமன்றத்தை கேள்வி எழுப்ப முடியாது. நமக்கு தனி மனிதனுக்கோ வழக்கறிஞருக்கோ அந்த உரிமை கிடையாது. ஆகையினால இதுதான் ஜுடிஷியல் அக்கௌண்டபிலிட்டி பில் என்று சொல்லுகிறார்கள். அது வேறு விஷயம். இப்ப நாம இங்க பார்க்க வேண்டியது, இந்த வழக்கை வந்து அடுத்த ஒரு தேர்தல் வந்து திரு edappadi palanisamy ஆட்சிக்கு வருவது வரைக்கும் ஆட்சிக்கு வர முடியாதவர்கள், கட்சியை கைப்பற்ற முடியாதவர்கள் செய்யக்கூடிய யுக்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். மாவட்ட கழக செயலாளர்கள், கட்சி உங்களுக்கு கட்சி தானே வேணும், கட்சியின் பொதுச் செயலாளர் தானே பதவி தானே வேணும். மாவட்ட கழக செயலாளர் உங்க பக்கம் இருக்கிறாங்களா? சரி ரைட்டு. இல்ல சாதிக்களி வழக்கு பல முறை சொல்லியாச்சு. நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மரியாதைக்குரிய தராசு சியாம் சார் இதை இங்க சொல்றாங்க. ஒரு மாவட்ட நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கோ, ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் என்ன முடிவெடுக்க முடியுமோ, அந்த நீ மாவட்ட நீதிபதியினுடைய அதே அதிகாரம் தான் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது.
அந்த அதிகாரத்துடைய அளவுகோல் அளவுகோலும் மதிப்பீடும் அப்படி நம்ம ஒப்பிட்டுக்கலாமே தவிர, ஆனா கடைசி நிமிஷத்துல பிஃபார்ம் கையெழுத்து போட அவங்க யாரை கையை காமிக்க போறாங்கன்னு காத்து நின்னும் தானே ஈரோடு கிழக்குக்கும் ஆர்கே நகருக்கும்.
சார் கேட்டாங்க, ஆமா வள
ம் அந்த அதிகாரம் அந்த அந்த நேரத்துல அந்த டெசிஷனை எடுக்கிற அதிகாரம் அவங்க கிட்ட தானே இருந்துச்சு.
அப்படி நீங்க சொல்லாதீங்க. அந்த நேரத்துல இரண்டு பேரும் ஒரு வா ஒரு ஓட்டுல ஒரு வாக்கு ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கிட்டாங்கல்ல, அந்த நேரத்துல அந்த சிக்கல் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருந்துச்சா இல்லையா? இப்ப அந்த எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை. இவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும் டெல்லி உயர்நீதிமன்றத்திலும் போட்டு வழக்குகளை திசை திருப்பதுக்காக இவங்க பார்க்கறாங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். இப்படி செய்வதனால் இவர்களுக்கு கட்சிக்குள்ள பதவியோ அங்கீகாரமோ அல்லது கட்சிக்காரர்களோ இவங்க பக்கம் வரப்போறாங்களா? அதுவும் கிடையாது. ஆகையினால நான் இவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் ஒரு கட்சி அவரிடம் போய்விட்டது என்றால் எங்களால பதவிக்கு வர முடியல, ஆனாலும் இவரை நாங்கள் வெற்றி பெற விட மாட்டோம், அதற்கு ஆயுதமாக நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுக்கிறோம். நீங்க இப்ப சூரியமூர்த்தி போட்ட வழக்கு
அப்ப அப்போ அதாவது நீங்க சொல்றது மாதிரி ஒரு கட்சிக்குள்ள பதவி மறுக்கப்பட்டவர்கள், பதவி வாய்ப்பை இழந்தவர்கள், இல்ல உட்கட்சி விவகாரத்தினால பிரிந்து சென்றவர்கள், இவங்களால நினைச்சா ஒரு கட்சியை வந்து யாரை தலைமையில உட்கார வைக்க முடியும், யாரை நீக்க முடியுங்கிற இடத்திற்கு தேர்தல் ஆணையத்தை இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்றதா, இல்ல தேர்தல் ஆணையத்தை தன் பிடிக்குள்ள கொண்டு வர முடியுங்கிற ஒரு மறைமுக அர்த்தம் வந்துடாதா அதுக்கு?
இது ரெண்டுமே தப்பு.
ம்
தேர்தல் ஆணையம் மத்திய அரசு அல்லது ஆளுகிற அரசாங்கத்தின் கைப்பாவையாக மாறிவிடக் கூடாது. இதுவரைக்கும் மாறல, மாறாம இருக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோளும் எதிர்பார்ப்பும் மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான்.
இதுவரைக்கும் மாறலைங்கிறதுல உறுதிப்பாடோட இருக்கிறீங்க.
ஆமா, ஆனா இந்த மாதிரியான வழக்குகள்லாம் போட்டு நீங்க என்ன சொல்றீங்க?
ம் சரி
இப்போ இப்ப என்ன சொல்றாரு சார் தராசு சியாம் சாரே என்ன சொல்றாருன்னா, ஏன் விக்கிரவாண்டியில நிக்கல, அதிமுக நிக்கல, விக்கிரவாண்டியில நிக்காதனால இப்ப ஈரோடு கிழக்கு இந்த தேர்தல் நிக்க மாட்டாங்கன்னு சொல்ல வர்றாரு. அது எப்படி? போன வருஷம் கணக்குல அதே மார்க் தான் இந்த வருஷமும் எடுப்பாங்கன்னா எப்படி? காலங்கள் மாறும், சூழ்நிலைகள் மாறும். ஆகையினால இங்க தேர்தல் ஆணையத்தை பொறுத்தளவுல
சரி, அதே மார்க் வாங்காம இப்ப வந்து நூறு வாங்கவோ அல்லது நூறுக்கு குறைவா இவ்வளவு மதிப்பெண் வாங்கவோன்னு இலக்கு நிர்ணயிக்கிற அளவுக்கு காலங்கள்ல நீங்க சொல்ற தட்பவெட்பநிலை மாற்றம் என்ன வந்துருச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஒரு மாற்றமும் வரல.
ம் அதனாலதான் தராசு ஷாம் சொல்றாரு.
அதிமுகவினுடைய பொதுச் செயலராக திரு edappadi palanisamy ரெண்டாயிரத்தி அறுநூறு பேரு வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் இது பண்ணியாச்சு. இப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இல்ல எங்களுடைய ஆயுதம் தேர்தல் ஆணையம், எங்களுடைய ஆயுதம் தகவல் அறியும் உரிமை சட்டம், எங்களுடைய ஆயுதம் டெல்லி உயர்நீதிமன்றம். திரு அண்ணன் கேசிபி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல போட்ட பிள்ளையார் சொல்லிதான் இன்னைக்கு சூரியமூர்த்தி, கிரேன் பழனிசாமி என்று இவங்களாகவே த தங்களுக்கு தாங்களே மனுதாரரை புதுசு புதுசா உற்பத்தி பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இது எவ்வளவு நாளைக்கு போய் நீடிக்கும் தெரியல. இது ஒண்ணு. இன்னொரு விஷயம், தேர்தல் ஆணையம்
நீங்க சொல்றதையே கேள்வியா கேட்கிறேன், இது எவ்வளவு நாளைக்கு தான் நீடிக்கும், இதுக்கு எப்பதான் எண்டு கார்டு? அப்ப நீங்க இன்னும் ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல இபிஎஸ் செய்ய வேண்டியது என்ன? நீங்க தான் ஹோல்டுங்கிறீங்க. அதாவது நான் சொல்றது அதிமுக என்னிடம் தான் இருக்கிறது அப்படின்னு இபிஎஸ் தரப்பு சொல்கிறார்கள். அதற்கான பொதுக்குழு மெஜாரிட்டியான எம்எல்ஏக்கள் அவங்கள்ட்ட இருக்கிறாங்க. சாதிக்கலி வழக்கை எடுத்துக்கலாம். இப்படி நம்ம வழக்குகளின் அடிப்படையில சட்ட ரீதியாகவும் இல்லை அந்த கட்சியுடைய உள் விவகாரங்களின் படியும் சொன்னாலும் கூட அந்த கட்சியுடைய விதியில இருக்கிற மூலக்கூறு இப்ப நிறைய தடவை திருத்திட்டாங்க. அவங்களுடைய தாய் விதியா வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த அடிப்படை உறு உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுறது. அந்த புள்ளியில வந்து நிற்கும் போது திரும்ப இந்த வழக்கு ஜீரோவிலேருந்து தொடங்குது, முதல்லேருந்து எல்லா கோட்டையும் அழிங்கிற மாதிரியே தானே இருக்கு.
மறுபடிக்கும் கோட்டை அழிச்சிட்டு புது சாக் பீஸை வாங்கி மறுபடிக்கும் கோடு போட வேண்டுது, அவ்வளவுதான். கட்சி தொண்டர்கள் எந்த ஒரு நீதிமன்றமோ தேர்தல் ஆணையமோ அங்கே போய் இந்த கட்சியை இவங்ககிட்ட சேர்த்துங்கப்பா, இந்த கட்சியை வந்து இது பண்ணிங்க, உங்க சின்னத்தை நாங்கள் பிடுங்க போகிறோம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இது ஜனநாயக நாடு. எந்த ஒரு நீதிமன்றமும் அரசியல் கட்சியினுடைய உள் விவகாரங்களில் தலையிடக்கூடாது. அப்படி தலையிட்டால் அது ஜனநாயகமே இல்லை. அப்படிதான் அப்படிதான் நம்ம பார்க்குறோம். இங்க மாற்றங்கள் என்பது
உள் விவகாரங்கள்ல தலையிடக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல தான் உடை தேர்வுல தொடங்கி இந்த கட்சிக்கார போட்ட வேஷ்டியை கட்டக்கூடாதுன்னு நீதிமன்றத்துல போய் நாமளே உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்கிறோங்கிறதையும் சேர்த்து கவனத்தில் கொள்ள வேண்டியதா தானே இருக்கு.
கரெக்டு. அதுக்கு நீதிமன்றம் எந்த வகையில் தீர்ப்பு அளிச்சாங்கன்றது பார்க்குறோம்ல.
அப்ப அதுக்கெல்லாம் தீர்ப்பு வழங்குதுல்ல நீதிமன்றம்.
சரி, அதுக்கெல்லாம் தீர்ப்பு வழங்குது.
ம்
அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி அறுநூறு பொதுக்குழு உறுப்பினர்களும் உங்ககிட்ட வரணும்ல. ஆயிரத்தி முந்நூறு பேர் வர்றாங்களா?
அறுபது எழுபது எண்பது மாவட்ட கழக செயலாளர்கள்ல நாற்பது பேர் வர்றாங்களா? ஒருவேளை நாங்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடன் நாங்கள் இருந்தோம், அவர்களால் நாங்கள் பதவி அந்தஸ்து பண பொருளாதாரத்தில் நாங்கள் செல்வ செழிப்பாக இருந்து விட்டோம். வரக்கூடியவர்களும் திரு edappadi palanisamy, திரு எஸ்பி வேலுமணி, அது மாதிரி தங்கம் இவங்க போறவங்க பூரா வந்து தங்கமணி, எல்லோரும் நாங்கள் போட்ட பாதையிலே வாருங்கள் என்றால் காலம் மாறும். இது ஒன்று சொல்லிடுறேன். இதே மாதிரி தான் தேர்தல் ஆணையம் ஒரு சதவீதத்தில் இருந்த மாற்றம் என்பது எல்லாத்துக்கும் ஏத்துக்கிறணும். நீங்க சின்னத்தை வச்சு பூச்சாண்டி காட்டிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. இந்த சின்னத்தை மாற்றினால் மிகப்பெரிய விளைவை யார் மாற்றுகிறார்களோ அவர்கள் சந்திப்பாங்க. அதை முதல்ல நான் சொல்லிடுறேன்.
அந்த இடத்துக்கு தான் இப்ப இபிஎஸ் நகர்ந்து இன்னைக்கு இந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறாரா?
ஒண்ணு, அப்படி கிடையாது, அது ஒரு யூகம், அது ஒரு யூகம், பார்க்கவங்க யூகம்.
இல்ல இல்ல யூகம் இல்ல, நீங்க சொல்றீங்க இல்லையா,
ஆனால் இவ்வளவு நீதிமன்ற தீர்ப்புன்னு சொன்னதற்கு பிறகு இப்புறமும் மீண்டும் மீண்டும் நாங்க வழக்கு போட்டுக்கிட்டு, அதாவது அந்த அந்த அணையா விளக்கு, இது என்ன வடலூர் வள்ளலார் கட்டிய சத்திரமா? அதாவது எப்போதும் நமது சோறாக்கி கொட்டுக்கிட்டே இருக்க வேண்டும் ஏழைகளுக்கு என்று. ஆக அதுபோல அந்த அனலை ஊதிக்கொண்டு பெருசாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆகையினால அவர் வந்து பொதுக்குழுவா இருக்கட்டும், உச்சநீதிமன்ற தீர்ப்பா இருக்கட்டும், எல்லாவற்றையும் தமிழ் மகன் உசேன் அவர்கள் கொடுத்த பிரமாண வாக்குமூலம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க வந்து தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
அதான் உச்ச நீதிமன்றத்துல இருக்குன்னா இதெல்லாம் நடந்திருக்கவே தேவையில்லை, ஏன் நடக்குது அப்படின்னு கேள்வி இருக்குல்ல.
அதாவது ஆமா, அதிமுக ஜனநாயக கட்சி. அதிமுகவில் எல்லாரும் எதிர்த்து சண்டை போட்டு கேஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய தகுதி அதிமுகவுக்கு தான் இருக்கு.
அதிமுக ஜனநாயக கட்சி, அதான் அதிமுக ஜனநாயக கட்சி ராயப்பேட்டையில இருக்கிற எம்ஜிஆர் மாளிகையில இந்த உட்கட்சி விவகாரமா பேசினாலோ இல்ல வழக்கமா அவங்க கூடுற ஸ்ரீவாரி கல்யாண மண்டபம் மாதிரியான ஒரு கல்யாண மண்டபத்துல பேசினாலோ அது ஜனநாயகம், உட்கட்சி ஜனநாயகம்னு.
அதனாலதான் இத்தனை வழக்கை ஃபேஸ் பண்றாங்க.
ஆனா தேர்தல் ஆணையத்திலையும் நீதிமன்றத்திலையும் பேசு பொருளாயிட்டே இருக்கிறது வந்து ஜனநாயக கட்சிங்கிறதுக்கான அடையாளமா?
அதாவது ஸ்ரீவாரி மண்டபத்தில் கூடுறாங்க அப்படின்னா அண்ணா அறிவாலயம் கொஞ்சம் பெரிய இடமா இருக்குது, எண்பத்தாறு கிரவுண்டு. அதனால சி அங்கே வந்து இடம் கம்மி, இல்லை இடம் கம்மி, அதனால அவங்க ஸ்ரீவாரிக்கு போக போவாங்க.
நான் அதுக்கு தான் உள்ளிட்ட கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டேன். அது
அவ்வளவுதான் நான் பார்க்குறேன். ஒன்று, இடத்தினால் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தில் பிரச்சனை இருக்கா?
இல்ல இல்ல நான் இடத்த வச்சு பிரச்சனைனே சொல்லல. அங்க நடக்கிறது கட்சி பிரச்ச கட்சிக்கான உட்கட்சி ஜனநாயகத்தை பேசக்கூடிய இடம் இல்லையா? இது அங்க நடக்கல. நீங்க சொல்றீங்கல்ல ஜனநாயக கட்சின்னு, இது நீதிமன்றத்திலையும் தேர்தல் ஆணையத்திலையும் நடக்கிறது எப்படி வந்து அதிமுகவுடைய ஜனநாயகத்திற்கான ஒரு இதா சொல்ல முடியும்?
நல்ல நல்ல மைய புள்ளிய வந்தீங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் க இந்த கட்சியை விட்டு இறக்குற போது அம்மையார் ஜெயலலிதா அவங்க தான் வந்து அடுத்த பொதுச் செயலர்னு சொல்லிட்டு போனாரா? அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவங்க இப்படி இப்படி பண்ணாங்களா? அதாவது அந்த கட்சி ஒரு அடிப்படை தொண்டனால் பொதுச் செயலாளரை கொண்டு வரணும்ன்றது உலகத்தில் எந்த கட்சி அப்படி ஒரு விதியே இல்லை மேடம். இந்த கட்சி தான் அப்படிப்பட்ட விதி இருக்குது. ஆகையினால இதை இதை
அந்த விதியை வச்சுக்கிட்டு தான் எதிரில் இப்ப இவங்க பேசுறாங்களா, ஓபிஎஸ், சசிகலா, இந்த ஒருங்கிணைந்த குழு, இவங்க எல்லாருமே அந்த விதியை ஆயுதமா வச்சுக்கிட்டு தான் இபிஎஸ்க்கு எதிராக நிக்கிறாங்க. நீங்க வந்து அந்த விதி வேற எந்த கட்சியிலையுமே இல்லைன்னா அந்த விதியை தான் இவர் மாத்தி பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிந்தா போதும் இன்னைக்கு தலைமையை தேர்ந்தெடுக்கலாம்னு வச்சிருக்கிறாரு. வச்சிருக்க வைத்திருக்கிற அந்த விதி, புதிய விதிக்கு எதிராக தான் இந்த பழைய தாய் விதியில இருக்கிற இந்த விதியை கையில ஆயுதமா வச்சிருக்கிறாங்க.
அது கட்சியினுடைய தலைமை தான் முடிவெடுக்கணும். நீங்க எல்லாமே வந்து ஆட்சிக்கு வரும் வரைக்கும் இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க.
ம்
ஆனா ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு விதியை பத்திலாம் யாரும் பேச மாட்டாங்க. விதியாவது மதியாவது எடப்பாடி தாப்பா பொதுச் செயலாளர் என்று ஏற்றுக்கொள்ளுகிற காலம் வரும்.
பேசுவோம்.
இதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். திரு சீமான் அவர்கள் இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
கடந்த காலத்தில் அவர் ஆட்சியில இருந்த போதும் அவர் முதலமைச்சராக இருந்த போதும் இந்த வழக்குகள் எல்லாம் நடைபெற்று கொண்டேதான் இருந்தன.
அன்னைக்கு வந்து இப்போ இவங்கெல்லாம் திரு ஓபிஎஸ் வெளியேறிட்டார்ல, அன்னைக்கு வந்து தர்ம யுத்தம்னு சொன்னாங்க, வெளியேறிட்டாங்க.
ம்
ஆட்சியில் இருந்தாங்க, நீதித்துறை அமைச்சராக இருந்தாங்க. வெளியேறதுக்கு பிறகுதானே இத்தனை பேரும் இத்தனை வழக்குகள் இருந்தது.
ம்.
ஆகையினால இவைகள் எல்லாமே ஒரு காலகட்டம் வரைக்கும் தன்னை தாக்கு பிடிக்க முடியுமா என்று நினைக்கிறார்கள். இவர்களால் தாக்கு பிடிக்காத காரணத்தினால் இன்னைக்கு பாரதிய ஜனதா என்கிற ஒரு பெரிய கப்பலில் ஏறி பயணிக்க நினைக்கிறார்கள். நீங்க ஏறினாலும் பாரதிய ஜனதா கப்பலோடு சேர்ந்து நீங்களும் மூழ்குவீர்கள். அப்படிதான் நான் பார்க்கிறேன்.